நாடுப்பா.
ஆமாம்.
ஆனால் அந்த நாடு உலகத்தையே பிடிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாடாக ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் ஆகிப்போச்சு. இதில் ஜப்பானியர் என்ன பண்ணாங்க, ஏ சிங்கப்பூர், மலேசியா, பிலிப்பைன்ஸ், தாய்லாந்து எல்லா நாடையும் பிடிச்சிக்கிட்டே வந்தாங்க. பிடிச்சிக்கிட்டு வந்து என்ன இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு கொஞ்ச நாள் ஆனால் இந்தியாவை கூட அவங்க பிடிச்சிருவாங்க போல இருக்கு அப்படின்னு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அந்த சமயத்தில் தான் இவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஜப்பானியர், சரி நம்ம இன்னும் கொஞ்சம் மு முயன்று பார்க்கலாம் அப்படின்னு பேர்ல் ஹார்பர் அமெரிக்காவில் அதில் வந்து ஒரு குண்டை போட்டுட்டாங்க. போட்டோடனே அமெரிக்கர்கள் அவங்க ரொம்ப சக்தி வாய்ந்த நாடு, பெரிய நாடு. அப்போது இவங்க என்ன பண்ணாங்க, இதுகளை இப்படியே விடக்கூடாது, என்ன பண்ணணும், நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு ஹிரோஷிமா நாகசாகியில் ஆட்டம் பாம்பு போட்டாங்க.
ஆட்டமா
அப்போ தான் இந்த ஜப்பான் கொஞ்சம் அடங்கி போயிருந்தது. இதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, எல்லா இடத்துலையும் அவங்க படைகளை, ஜப்பான் படைகளை அனுப்பிச்சு, நீங்கள் சாவுற மட்டும் போர் புரியணும், சாவுற மட்டும் போர் புரியணும், அமெரிக்கர்களை நீங்கள் ஒழிக்கணும் அப்படின்னு எல்லா படைகளையும் அனுப்பிச்சாங்க. இதில் வந்து ஒரு சின்ன தீவில் வந்து ஒரு லெப்டினன்ட், அவன் பேர் ஹிரு, அவன் வந்து நீ உன் படையோட அங்கே தான் இருக்கணும், எப்படி நடந்தாலும் அவங்கள தோக்கடிக்கணும், அதுக்கு நீ உயிர் போனால் கூட கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கவலைப்படக்கூடாது,
அப்படியே அவர் வந்து ஹீரோ வந்து ரொம்ப பக்தி, ஜப்பான் தேசபக்தி ஜாஸ்தி அவருக்கு. நான் இதை எப்படியும் நான் என் படைகளை முன்னேற்றுவேன், ஆ எல்லாரையும் தோக்கடிப்பேன் அப்படின்னு ஒரு தீவில் இருக்காங்க. தீவில் இருக்கும்போது இப்படியே இருந்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள்ல என்னாச்சு, இந்த நாகசாகி ஹிரோஷிமா இது போட்டோன்னே ஜப்பானியருக்கு பலம் குறைஞ்சி போச்சு, சரண்டர் ஆயிட்டாங்க.
சரண்டர் ஆயிட்டாங்க. ஆமாம்,
இருந்தால் கூட இவனுக்கு வந்து ஹீரோவுக்கு நியூஸே தெரியாது.
இந்த நியூஸ் தெரியாது,
அதனால அந்த இதில் வந்து எப்பயும் படைகளோட ரெடியாக இருக்காங்க.
ரெடியா.
நாலு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு. இவங்களுக்கு என்ன ஆகுது, மேலேருந்து இது போடுறாங்க, நோட்டீஸ் விடுறாங்க, இந்த மாதிரி நம்ம சரண்டர் ஆகிட்டோம், இனிமேல் அமெரிக்கர்கள் வந்து நம்மளுக்கு ஒன்றும் எதிரி கிடையாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து இருப்போம் அப்படின்னு நோட்டீஸ் எல்லாம் கீழே விடுறாங்க. விட்டாலும் இவன் நினச்சான், இது சும்மா பொய்க்காக இப்படி பண்ணுறான் போல இருக்கு, நம்மளை பலவீனம் ஆக்கிறதுக்கு இது மாதிரி பண்ணுறான் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு அவன் அங்கே இருந்தான்.
ம்
எத்தனை வருஷங்கிறீங்க, முப்பத்தி நாலு வருஷமோ என்னமோ அந்த இதுலேயே இருந்தான்.
ம் ஆமாம், அங்கே ராஜாவுடைய ஆர்டர் வந்து ஆ, அதை மீறவே மாட்டாங்க.
எல்லாம் மொத்த அரச கட்டளை, ஆண்டவன் கட்டளை அப்படின்னு தான் இருந்தது.
ஆமாம், அதனால்
அதனால அவரு எல்லாரும் போயிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஒரு படையெல்லாம் போயாச்சு. ஆனா இவர் மட்டும் தனியாவே இருக்காரு. முப்பத்தி நாலு வருஷமா அந்த தீவுல இருக்காரு. தீவுலன்னா என்ன, அங்க ஒன்றும் ஜனங்க இருக்க தீவு தான். அதனால சாப்பாடு கீப்பாடுக்குன்னா எங்கேயாச்சும் போய் திருடிட்டு வந்து சாப்பிட்டு வரோம். அப்போ இவர் வேணா அந்த கன்னு இது எல்லாமே எப்பயும் ரெடியாக தான் வச்சுருந்தாரு.
ரெடியாக வச்சு. ம்
அப்புறம் யாரோ வந்து அவரை வந்து இந்த மாதிரி வாங்க கூப்பிட்டு போங்க அப்படின்னா பெரிய கிழவன் ஆயிட்டாரு லெப்டினன்ட்டு ஹீரோ.
ஓகே. அதான் ஒரு ஆர்டர் வந்து மேலேருந்து வந்துச்சுன்னா அதை வந்து பிளைண்டாக வந்து பிலீவ் பண்ணுறது வந்து அந்த ஒரு டிசிப்ளின் இருக்குல்ல, எஸ்பெஷலி வந்து ஆர்மியில் அந்த டிசிப்ளின் ரொம்ப ஜாஸ்தி. நிறைய இடத்துல இந்த மாதிரி உண்டு. இதுக்கு ஒரு நல்ல கதை ஒன்று இருக்குது.
அப்படியா?
ஆமாம், இது கதைனா நான் பிள்ளைகளுக்கு சொல்கிறது கதை நார்மலாக இருந்தால் கூட அந்த கதையில் வந்து நிறைய உண்மைகள்லாம் இருக்கும். ஒரு காட்டில் வந்து ஒரு பெரிய பயங்கரமான ஒரு சிங்கம் இருந்துச்சாம். அந்த சிங்கத்துக்கு எப்பவுமே அதான் ராஜா அந்த காட்டுக்கு. ஒரு நாள் பசி தாங்கலை அதுக்கு, எப்படியாவது ஏதாவது சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிச்சான், அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்துச்சான். பக்கம் ஒரு நரி வந்துச்சான். நரி வந்தோடனே டக்குன்னு நரியை பிடிச்சி, எனக்கு பசிக்குது, எனக்கு நான் உன்னை சாப்பிடணும் அப்படின்னு. நரி சொல்லிச்சான், என்ன பைத்தியக்காரத்தனமா என்ன போய் சாப்பிட்டுட்டு இருக்க, நான் இத்தனையோண்டு இருக்கேன், பாரு அந்த பக்கத்து கிராமத்தில் ஒரு பெரிய கும்பலே இருக்குது, என்ன கழுதை கும்பலே இருக்குது, நான் போய் ஒரு கழுதையை கூப்பிட்டு வர்றேன், நீ கழுதையை சாப்பிட்ரு அப்படின்னு சொல்லிட்டு இது போய் ஒரு கழுதைகிட்ட பேசி கழுதையை கூப்பிட்டு வந்துச்சான். கழுதை என்ன நினச்சிட்டு வந்துச்சு, ஏதோ காட்டு ராஜா கூப்பிட்றாரு, ஏதாவது நல்ல விஷயமா தான் இருக்கும் அப்படின்னோடனே வந்த உடனே கழுதை காதை கடிச்சிருச்சான் சிங்கம். உடனே அலறி அடிச்சுட்டு இந்த கழுதை திரும்பி ஓடி போச்சான். அப்புறமே உடனே இப்போ என்ன பண்ணுச்சான், இந்த நான் நரி என்ன பண்ணிச்சான், போய் அதுக்கிட்ட நீ ஏன் ஓடி அந்த இன்னொரு காதையும் கடிச்சிருப்பாரு, ஏன்னா உனக்கு வந்து கிரீடம் வைக்கணுமில்ல, நீ ராஜா உன்னை ராஜாவாக்க போறாரு, உனக்கு கிரீடம் வைக்கணுமில்ல, அதனால் வந்து காது இருந்துச்சுன்னா கஷ்டம், அதனால் காது இல்லாமல் இருந்தால் தான் கிரீடம் கரெக்டாக வைக்கலாம் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி கூப்பிட்டு வந்துச்சான்.
கீழத்தை ம்
இப்போ என்ன பண்ணிச்சான் அந்த சிங்கம், கழுதையுடைய வாலை கடிச்சிருச்சான். திருப்பி ஓடிச்சான் அந்த இல்லை இல்லை நீ என்னை ஏமாத்துற, இந்த கழுதை சொல்லிச்சான் நரிக்கிட்ட, என்னை ஏமாத்துற நீ, வாலை கடிச்சிருச்சு காதை கடிச்சிருச்சு, ஏய் வாலை ஏன் கடிச்சது, நீ சிம்மாசனத்தில் எப்படி உட்காருவா வால் இருந்துச்சுன்னா, அதனால உனக்கு வந்து வால் இருக்கக்கூடாது, அதனால தான் கடிச்சது, ஓ வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போச்சான். இந்த தடவை போன உடனே என்ன பண்ணுச்சு, சிங்கம் பாஞ்சு அதை கழுத்தை பிடிச்சி எல்லாம் சாப்பிட்டுருச்சு.
கழுத்தை பிடிச்சிருச்சு.
சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அது மூளையை மட்டும் சாப்பிடலையாம். அப்போ இந்த நரி கேட்டுச்சான், ஏன் மூளை சாப்பிடாம இருக்கு? மூளைக்கு நல்லா சத்து தெரியும் எனக்கு, ஆனால் இந்த மூளையை சாப்பிட்டா ஏன் மூளை அது மாதிரி ஆகிடும்ல, அதனால தான் நான் சாப்பிடலன்னுச்சான்.
ம்.
அதாவது ஒரு ஒருத்தர் சொன்னாங்கன்றதுக்காக ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அது சுத்தமாக நம்பிடுறது, அதில் என்ன இருக்குன்னு யோசனை பண்ணியோ அனலைஸ் பண்ணி பார்க்கறதில்ல.
யோசனை பண்ணல.
இதுதான் இன்றைக்கி உலகத்தில் நடக்கிறது.
ம்.
எஸ்பெஷலி இன்றைக்கி வந்து அரசாங்கத்துலேயும் சரி, மதத்துலேயும் சரி, எவனோ ஒருத்தன் சொன்னான்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரே புடியாக பிடிச்சிட்டு அதுதான் நமக்கு கொடுத்த உண்மை அப்படின்னு போகிறாங்கல்ல மக்கள். இதுதான் அவங்களுடைய மூளைகள்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் இது ஒரு ஒரு நல்ல ஷேரிங். இப்போ வந்து ஆ ஓகே
ஆமா. ஆ. ஆ. நம்ம இதில நெறைய பேர் இந்த பஃபேக்கு போம்போது, முதல்ல இத சாப்பிடணும். அ டெசர்ட்லாம் அந்த இதெல்லாம் சாப்பிட்டா தான் மத்ததெல்லாம் ஜீரணம் ஆகும்.
அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவங்க.
அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த மாரி நெறைய பேர் பண்ணுவாங்க. சாதத்தெல்லாம் உட்டுருவாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து டெசர்ட்டு, இந்த இனிப்பு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அப்புறம் வருவாங்க இதுக்கு.
கரெக்ட்.
ஸோ அந்த மாரி ஒவ்வொருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அ குருட்டு நம்பிக்கை.
இன்னைக்கு ஸோ இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்போ?
இன்னைக்கா நம்ம அ ஊருக்கு போயிருந்தோமே, அங்க ஒரு கசின் வீட்ல நம்ம சாப்பிட்டோம். அப்போ வந்து ஒரு கூட்டு பண்ணியிருந்தாங்க. கேரட்டு, அதுக்கு தேங்காய் எல்லாம் தேங்காய், ஜீரகம் இதெல்லாம் அரைச்சு ஊத்தியிருந்தாங்க. ஆனா பருப்பே இல்ல. பருப்புக்கு பதிலா கடலை, நிலக்கடலை இருக்கு பார்த்தீங்களா? அத ஊற வச்சு முந்தின நாளு, அடுத்த நாள் குக்கர்ல போட்டு வேக வச்சு, அதோட போட்டிருந்தாங்க பாருங்க, ரொம்ப ருசியா இருந்தது.
கரெக்ட், எஸ்.
நம்மளும் அந்த மாரி ஒரு நாளைக்கு பண்ணணும்.
ப்ரோட்டீனுக்கு ப்ரோட்டீன் ஆச்சு, கேரட்டு கண்ணுக்கு நல்லது.
புரோட்டீனுக்கு நல்லது.
ஆ ஓகே, சாப்பிடு.
இது இது கடலையும் புரோட்டீன் தான் உங்களுக்கு.
ஆ ஆமாம், கடலை தான் ப்ரோட்டீன்.
அ, ஆ.
சரி, ஓகே.
நம்ம ஒரு நாளைக்கு பண்ணுவோமா?
ஆ ஆ ஏ ஷூர், எஸ்.
ஓ!
ம்
இந்த வாரம் நீங்க யார் யாரு பிறந்த நாள கொண்டாடுறீங்களோ, திருமண நாள கொண்டாடுறீங்களோ, உங்க பிள்ளைங்க பிறந்த நாள கொண்டாடுதுகளோ, திருமண நாள கொண்டாடுதுகளோ, எல்லாருக்கும் எங்கள் வேண்டுதல்களும் வாழ்த்துக்களும். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருக்கோம், மனசளவில் வருத்தத்தில் இருப்போம், தனிமையில் இருப்போம், டிப்ரெஷனில் இருப்போம். எல்லாருக்காகவும் நம்ம சேர்ந்து வேண்டுவோம், வாழ்த்துவோம். அவங்களுக்கு பலமும் சக்தியும் வரணும் அப்படின்னு நம்ம வாழ்த்துவோம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.